அண்ணா 3 பேர் வாங்க. இந்த 3 சேலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய அகில இந்திய தமிழ் சங்கத்தை சார்ந்த அந்த 3 பேரும் கடந்த வாரம் நடந்த சென்னை மதுரை விழாவுல அமெரிக்கன் பல்கலைக்கழகம் வாங்கின டாக்டரேட் பட்டத்தை வாங்கியிருக்காங்க. ஒரு பலத்த கைத்தட்டல்களை வழங்குவதில் நாம் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஒரு டாக்டர் பட்டம் இல்லாம இன்னும் பல டாக்டர் பட்டங்கள் வாங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தையும் சேலத்தையும் பெருமைப்படுத்த வேண்டுமாய் பணிவோடு வேண்டுகிறேன். ஏன்னா ஒரு அழகான ஒரு பழமொழி, என்னால் எனது பள்ளியும் எனது பள்ளியால் நானும் பெருமை அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில என்னுடைய எண்ணம் என்னன்னா, என்னால் நான் பிறந்த ஊரும் எனது ஊரால் நானும் பெருமை அடைய வேண்டும் அப்படின்ற மாதிரி இவங்க 3 பேரும் சேலத்துல பிறந்திருக்காங்க, அதுவும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துல பொறுப்புல வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி. நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நிறைய கதாநாயகர்கள் இருக்காங்க. நீங்க நிறைய பேர், ஒருத்தங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு சிவாஜி பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு கமலை பிடிக்கும், ஒரு ரஜினி, விஜய், அஜித், இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய தனுஷ் வரைக்கும் நிறைய பேர் பிடிக்கும். ஆனா உலக நாயகன் அப்படின்னு வந்து கமலஹாசன் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து யாருக்குமே அந்த பட்டம் கிடையாது, உலக நாயகன் மட்டும்தான். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவார். கமலஹாசன் வந்து அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவார். உங்களுக்கு தெரியும், 16 வயதுல சப்பானி அப்படின்னு வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. யாராவது சொன்னாங்கன்னா சப்பானி கூட சப்புன்னு அடிச்சிரு. அதுல ஆரம்பிச்சவரு இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே இருக்காரு. அந்த எல்லா புகழுக்கும் வெற்றிக்கும் காரணம் என்ன அப்படின்னா, எடுத்துக்கிட்ட பணிய அதை பணியா இல்லாம பாக்கியமா நினைச்சு பண்றதுதான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, எனக்கு முன்னாடி ஒரு குட்டி சிங்கம் நின்னுட்டு இருக்கு. இப்ப முன்னாடி ஒரு பாட்டு காணலாம், அந்த தம்பி தான் இந்த தம்பியா அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். சோ ஒரு உலக நாயகன் அளவுக்கு பேரும் புகழும் பெறக்கூடிய மோனிஸ் அவருடைய ஒரு அடுத்த ஒரு அழகான ஒரு நடனம் இது உங்களுக்காக.